அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதுவரையில் என்னுடைய Easwaran English reading சேனலில் பார்ட் இரண்டாம் பகுதியாக உங்களுக்கு தமிழ் வழியாக ஆங்கிலம் வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தில் உள்ள பாடங்களை உங்களுக்கு விளக்கி கற்பித்து வருகிறேன். நான் இதுவரையில் ஆங்கில உயிரெழுத்துக்கள் A, E, I, O, Y ஆகிய எழுத்துக்களுக்கு அதுக்கு தமிழ் உச்சரிப்புகள், உயிரெழுத்துக்கள் மற்றும் உயிர்மெய் எழுத்துக்கள் என்ன வரும் என்பதை உங்களுக்கு விளக்கி வீடியோ வார்த்தைகளுடன் வீடியோ போட்டு விளக்கி உள்ளேன். இப்பொழுது ஆங்கில உயிரெழுத்து யு என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு தமிழ் உச்சரிப்புகள் என்னென்ன வரும் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்கப் போகிறேன். அந்த புத்தகத்தின் பக்கம் 25இல் பாருங்கள். யூ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு உ, ஊ, ஆ இந்த மூணு தமிழ் உயிரெழுத்துக்கு வருங்கய்யா. அடுத்து ப்ராக்கெட்டில் ஓட்டிக்கும் பாருங்கள். யா, யு, யூ இது மூணு உயிர்மெய் எழுத்துக்கு அந்த யூன்ற ஆங்கில உயிரெழுத்து உச்சரிப்புக்கு வார்த்தைகள் வருது. அப்போ யூ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு உ, உ, ஆ மூணு தமிழ் உயிரெழுத்தும், யா, யு, யூ மூணு தமிழ் உயிர்மெய் எழுத்து. அப்போ மொத்தம் 6 தமிழ் உச்சரிப்புகள் வருது. இப்போ அந்த உச்சரிப்புகளுக்கு உங்களுக்கு வார்த்தைகளோடு இப்போ விளக்க போகிறேன், பார்த்துட்டே வாங்க. இந்த புத்தகத்தை எடுத்து பாருங்கள். முதல்ல என்ன கட்டம் போட்டிருக்கேன்? யூவுக்கு என்ன உச்சரிப்பு போட்டிருக்கேன்? ஓ, முதல் உச்சரிப்பு ஓ. அடுத்த கட்டத்தில் என்ன போட்டிருக்கேன்? ஊ. இப்போ விளக்குற ஊக்கு விளக்குறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் என்ன போட்டிருக்கேன்? உருது. உருது அது ஒரு மொழி, உருது மொழி. ஊவுக்கு என்ன வருது? யூ, இர், து. டியூ வந்தால் து. இந்த டீக்கு து படிச்சிருக்க பார்த்தீங்களா? உருது, அது ஒரு மொழி. அடுத்து பார்த்துங்க உபனிஷத். உபனிஷத் அது ஒரு வேதம். 4 வேதங்கள் படிச்சுக்க பார்த்தீங்களா? உபனிஷத். அடுத்து பாருங்கள் பிளிங்க் கு அல். பிளிங்க் உ, அந்த யூக்கு என்ன உச்சரிப்பு வருது? ஊ. அந்த டிக்ஷனரியில் போட்டிருக்க அப்படி பார்த்துக்கோங்க. அல் பிளிங்க், அந்த யூக்கு என்ன வருது? ஊ. பிளிங்க் உ அல், இரண்டு மொழி பேசுதல் அர்த்தம். அடுத்து உத்தரகாண்டு, அது ஒரு மாநிலம்.
ஈக், அந்த யூக்கு என்ன வந்துருங்க? ஊ வருது. ஈக் ஊ ஆலிட்டி, ஈக்குவாலிட்டி. நம்ம ஈக்குவாலிட்டின்டுவோம். அது என்ன போட்டு ஈ கியூக்கு இக்கு படிச்சிருக்கான். அடுத்து யூக்கு என்ன வந்தது? ஊ. ஈக்குவாலிட்டி சமம். அடுத்து பாருங்கள், உத்தரப்பிரதேஷ், அது ஒரு மாநிலம். உத்தரப்பிரதேசன்டுவான் மாநிலம், இந்தியாவில் உள்ள பெரிய மாநிலம். அது உதகமண்டலம், ஊட்டியில் இருக்குது உதகமண்டலம். அப்போ ஊக்கு என்ன வருது? முதல்த்து யூ வருது பார்த்தீங்களா? அது உதய்பூர், ராஜஸ்தானில் இருக்குது. உதய்பூர்ன்ற ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்குது. உடுப்பி, கர்நாடகாவில் இருக்க ஒரு நகரம் உடுப்பி. உடுப்பி ஹோட்டல்னு சொல்லுவாங்க. அடுத்து உக்ரைன், ஒரு ஐரோப்பிய நாடு. இந்த உக்ரைனுக்கும் இப்போ ரஷ்யாவுக்கும் சண்டை போர் நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் முடியலை. பல உக்ரைன்டா ஒரு நாடு. இப்போ தமிழ்நாட்டிலே சொல்லலாம், உசிலம்பட்டி, உளுந்தூர்பேட்டை, உடுமலைப்பேட்டை, தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையம். இதுக்கெல்லாம் முதல்ல அந்த ஊ வர்றதுக்கு என்ன ஒன்று யூவை பயன்படுத்தணும்ன்றேன். அந்த ஊன்ற தமிழ் உயிரெழுத்தோடு அடுத்து பாருங்கள், ஊ. அடுத்த இடத்துல பாருங்கள், ஊ வரணும். அடுத்து பாருங்கள், ஊர்வசி. ஊவுக்கு என்ன வரும்? யூ. இருக்கு ஆர், வாவுக்கு விஏ, சிக்கு எஸ்ஐ வருது பேர். ஊத்துக்குளி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க ஒரு நகரம் ஊத்துக்குளி. ஊரப்பாக்கம் சென்னையில் இருக்கியா, தேனிலேருந்து போகிற வழியில் ஊரப்பாக்கம் வருவீங்களா? ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, ஏதோ சென்னையில் உள்ள ஒரு பகுதி நகரம் ஊரப்பாக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை, அது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை. ஊத்தங்கரை. ஊமச்சி குளம் மதுரை மாவட்டத்தில் இருக்குது ஊமச்சி குளம். ஊர்மிளா பேர் வைப்பாங்க. ஊர்காலன் ஒரு பேர். ஊரணி குளத்துக்கு சொல்லுவாங்க ஊரணி. ஊத்துக்காடு ஒரு ஊர். ஊமைத்துரை வீரபாண்டிய கட்டபொம்மன் வருவார். ஊமைத்துரை வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த இதில் சரித்திரத்தில் ஒரு ஊமைத்துரை. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த ஊவுக்கு என்ன சொல்கிறேன், பூரா பேர்களாக போட்டிங்க பாருங்கள். அப்போ ஆங்கில வார்த்தை இல்லை, ஊ உச்சரிப்புக்கு ஆங்கில வார்த்தைகள் இல்லை. அதனால் ஊவுக்கு என்ன போட்டிருக்கேன் நான், முதல் உச்சரிப்புக்கு பூரா பேராக வருது பார்த்தீங்களா? அப்போ இந்த பக்கத்தில் பாருங்கள், யூவுக்கு ஊ ஊ ரெண்டு உச்சரிப்பு வருது. அடுத்து பக்கம் 26க்கு வாங்க. பக்கம் 26இல் பாருங்கள். அடுத்து என்ன உச்சரிப்பு வரணும்? ஆ உச்சரிப்பு வரணும். அதே யூ என்ன உச்சரிப்புக்கு வரணும்? ஆவுக்கு வரணும். ஆண்டு படிக்கணும். அம்பையர், அம்பையர் நடுவர். அபான், அபான் மேல். அக்ஷாரியஸ், அக்ஷாரியஸ் மனைவியிடம் அன்பு. அர்பன், அர்பன் நகரம். அர்பன்டா என்னது? நகரம். ரூரல்டா கிராம பகுதின்னு சொல்லுவாங்க, ரூரல். அல்சர், அல்சர்ண்டா ரணம். நம்ம வயிறு வலி சொல்லுவோம் பார்த்தீங்களா? Ulcer, ulcer.
ரணம். அப்ஸ்டேர்ஸ், அப்ஸ்டேர்ஸ் மேல்மாடி. அப்ஸ்டேர்ஸ் போகிற பார்த்தீங்களா? அப்ஸ்டேர் மேல்மாடி. அட்டர், அட்டர் பால் சுரக்கும் மடி, பால் சுரக்கும் மடி. அல்டிமேட், அல்டிமேட் கடைசியான. அம்பர், அம்பர் தான் மஞ்சளுங்கய்யா. அம்பரலா, அம்பரலாவுக்கு என்னது? குடை. அர்ஜென்ட்டு, அர்ஜென்ட்டு அவசரம். அர்ஜென்ட்டு என்னங்க? அவசரம். அப்போ அந்த யூ என்ற ஆங்கில உயிரெழுத்து ஆ என்ற தமிழ் உயிரெழுத்துக்கும் உச்சரிப்புக்கு வருது. அடுத்து நல்லா என்ன சொன்னேன்? நாலாவது உச்சரிப்பு யாவுக்கு வரணும், உயிர்மெழுத்து யாவுக்கு வரணும். அதே you. Medium, medium மீக்கு எம்இ, டிக்கு டிஏ, யாவுக்கு என்ன வருது? யூ வருது பார்த்தீங்களா? இம்முக்கு எம், மீடியம்னா நடுத்தரமான. யுரேனியம், அந்த யூக்கு என்ன உச்சரிப்பு? யா உச்சரிப்பு, ஒரு மூல உலோகம். பெல்ஜியம், ஐரோப்பா நாடு பெல்ஜியம். அந்த யாவுக்கு என்ன வருதுங்க? You. Radium ஒரு அரிய உலோகம். அலுமினியம் ஒரு உலோகம், வெண்மையான உலோகம். அலுமினிய பாத்திரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஜீனியஸ், ஜீனியஸ் அந்த யூக்குள்ள யா உச்சரிப்பு வருது? உயிர்மெழுத்து மேதை. தோரியம், தோரியம் கதிரியக்க பொருள். எம்போரியம், யாவுக்கு என்ன வருதுங்க? You. Emporium வியாபார ஸ்தலம். செல்சியஸ், செல்சியஸ் வெப்பநிலை அளவு. செல்சியஸ் இந்த சூரியனுடைய உஷ்ணத்தை அளவு சொல்லுவாங்க செல்சியஸ். மொரீஷியஸ், மொரீஷியஸ்னு ஒரு நாடுங்கய்யா. அப்போ யூவுக்கு என்ன உச்சரிப்பு வருது? யா. அடுத்து ரெண்டாவது உச்சரிப்பு, அடுத்து உயிர் மேலத்தில் யூ வரணும். பக்கம் 27 பாருங்க. You, you அந்த யூக்கு யுடோப்பிய, யூக்கு என்ன ஆரம்பிக்கிறான்? உயிர்மெழுத்து யுடோப்பிய உயர்ந்த நிலை. யுனைட், யுனைட்னா இணைத்தல். யுரேனஸ், யுரேனஸ் ஒரு கோள். யுரேனஸ் என்னங்க? கோள், வானத்தில் இருக்க கோள். யுரீமியா, யுரீமியா ரத்தத்தில் சிறுநீர் கலத்தல், ரத்தத்தில் சிறுநீர் கலத்தல். Uranium, uranium you you uranium உலோகம். யுனிக், யுனிக் அபூர்வமான. யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். அது பாருங்கள், முதல்ல யூ யூ, அடுத்து வர்ற மூணாவது யூவுக்கு எழுத்துக்கு யூ வருதுங்க. யூ யுல, யூ யுல, யூ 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 யுல உள்நாக்கு. யுலீம, யுலீம முஸ்லீம் தலைவர். உசர்ப், உசர்ப் ஆக்கிரமிப்பு. இப்போ யூண்டு படித்து அடுத்த இடத்துல என்ன படிக்கணும்? யூக்கு யூண்டு படிக்கணும். என்ன படிக்கணுங்க? யூ.
யூரியா சிறுநீர் உப்பு, யூஸ்ஃபுல் உபயோகம், யூராலஜி சிறுநீரக மண்டலம், எக்ஸ்கியூஸ் அந்த உள்ள வர யூக்குன்னா யூன்னு வர எக்ஸ்கியூஸ் மன்னிப்பு, யூட்டரஸ் யூட்டரஸ் கர்ப்பப்பை, யூனிக் அபூர்வமான. அந்த யூனிக்கு முன்னால் அந்த யூனிக்குன்னு படிக்கலாம், யூனிக்குன்னு படிக்கலாம், ரெண்டு உச்சரிப்பு ஒரே ஸ்பெல்லிங்குதே, ஒரே அர்த்தந்தே. யூனிக்குன்னு படிக்கலாம், யூனிக்குன்னு படிக்கலாம், அபூர்வமான. யூட்டிலைஸ் யூட்டிலைஸ் பயன்படுத்துறது. யூயுல அந்த அதே முன்னால் அந்த மூணாவது யூக்கு யூ வந்துச்சு. முதல் அதே கட்டத்தில் பாருங்கள், யூக்கு வரும் முதல் மூணாவது யூ. முதல் எழுத்துல என்ன படிக்கணும்? யூ யூல உள்நாக்கு. யூசரி யூசரி கடும் வட்டி. யூடன்சில் பாத்திரம், யூடன்சில் பாத்திரம். இப்போ இது வரைக்கும் என்ன இப்போ உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன்? யூ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு உ உ ஆ மூணு தமிழ் உயிரெழுத்துக்கும் வருது. யா யு யூ மூணு தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கு வருதுங்க. அப்போ ஆறு உச்சரிப்புக்கு வருது. அப்போ ஆறுக்கும் வார்த்தைகளோடு உங்களுக்கு விளக்கியிருக்கேன். டிக்ஷனரியிலேருந்து எடுத்து உங்களுக்கு அந்த உச்சரிப்பான வழக்கி உங்களுக்கு நான் கற்பித்திருக்கிறேன். இப்போ இதில் நமக்கு உண்மை நமக்கு அந்த யூ என்ற எழுத்துக்கு என்ன நமக்கு முக்கியமாக தெரியணும்னா மூணு உயிரெழுத்து இருக்கு, அதே முக்கியம். உ உ ஆ அந்த மூணுமே முக்கியம். ஏன்டா அந்த மூணு தமிழ் உயிர்மெழுத்து உச்சரிப்பு பிரகாரம் போயிட்டு ஆங்கில மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து உயிர்மெழுத்து உண்டாகும். இப்போ உதாரணத்துக்கு எஸ் எடுத்துக்கிறோம் வச்சுங்க. எஸ்யூ எப்படி படிக்கணும்? முதல் உச்சரிப்பு பிரகாரம் எஸ்யூ சூண்டு படிக்கணும், சுப்ரீம். அடுத்து ஊ பிரகாரம் சூப்பர், அதே எஸ்யூ சு, அடுத்து சூப்பர். அடுத்து மூணு ஆ பிரகாரம் எஸ்யூ சாண்டு படிக்கணும், சப்ளை, சண்டே வருது பார்த்தீங்களா, சன். அப்போ ஒரு ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்தால் மூணு உச்சரிப்பு பிரகாரம் உ உ ஆ பிரகாரம் எம்யூண்டா மூ முனிசிபாலிட்டி மூ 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 மூ. அடுத்து ரெண்டாவது என்ன படிக்கணும்? மூணு படிக்கணும். ஊ பிரகாரம் மூணார், மியூசியம், மியூசிக்னு வருது பார்த்தீங்களா. அடுத்து ஆ பிரகாரம் யூக்கு ஆ பிரகாரம் எம்யூ மாண்டு படிக்கணும், மட்டன், மர்டர், மஷ்ரூம் வருது நினைக்கிறா. அப்போ ஒரு ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்தால் யூ சேர்ந்துச்சுன்னா அப்போ எல்யூண்டா லு லு லா வருது பார்த்தீங்களா. ஆரோட யூ சேர்த்தோம்னா ரு ரு ரா மூணு தமிழ் உயிர்மெழுத்து உச்சரிப்பு வார்த்தைகள் உண்டு. தமிழ் அந்த பின்னால் உங்களுக்கு வார்த்தைகள் வழக்கமாக உங்களுக்கு ஈஸியாக புரியும், ஈஸியாக புரியும்.
அப்போ டியோட யூ சேர்ந்த டு டு டா படிக்கணும். வருது பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு என்ன செய்யுது, அந்த வார்த்தைகளோடு விளக்கும்போது உங்களுக்கு புரியும். அதனால் இந்த இப்போதைக்கு என்ன செய்யுங்க, இந்த உச்சரிப்புள்ள வார்த்தைகளை விளக்கியிருக்கேன், நீங்கள் பார்த்து பயன்படுங்கள். இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய நல்ல கமெண்ட்ஸ்களை கொடுங்கள், உங்கள் சப்ஸ்கிரைபை கொடுங்கய்யா. அப்போ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அந்த அடுத்த வீடியோவிலிருந்து அது விளக்கப்படும். இப்போ பார்த்து பயன்படுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.